தன்னுடைய கோடிக்கணக்கான சொத்துக்காகவே நடிகர் bala மூன்றாவது திருமணம் செய்துள்ளதாக சோசியல் மீடியாவில் விமர்சனங்களும் சலசலப்புகளும் எழுந்தவாறே உள்ளன. இப்படிப்பட்ட சூழலில் bala மீது போலீஸ் வரை ஒரு புகார் சென்றிருக்கிறது. என்ன நடந்தது? சில மாதங்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருந்த bala, மறுபடியும் முறையாக சட்ட ரீதியாக திருமணம் செய்து குடும்பத்துடன் வாழ விரும்புகிறேன். தன்னுடைய 250 கோடி ரூபாய் சொத்துக்கு நான் சொல்பவரே வாரிசு என்று அறிவித்திருந்தார். இதையடுத்து கடந்த அக்டோபர் 23ஆம் தேதியன்று கேரள மாநிலம் கழூர் பாவக்குளம் பகுதியில் தன்னுடைய உறவினர் கோகிலா என்ற பெண்ணை மறுமணம் செய்திருந்தார். சில நாட்களுக்கு முன்பு கலாட்டா சேனலுக்கு நடிகர் bala தம்பதியினர் பேட்டி தந்திருந்தனர். அந்த பேட்டியில் bala சொல்லும்போது 250 கோடி ரூபாய் சொத்துக்கள் தான் இந்த திருமணம் நடந்ததாக கூறுகிறீர்களே என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு bala, நான் எதுக்கு அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும், என்னுடைய மனசாட்சிக்கு தெரியும், அப்படியே இருந்தாலும் அதில் என்ன தப்பு, நான் கடந்த 25 வருடமாக சமூக சேவை செய்துட்டு இருக்கேன். இப்போ கூட ஒரு நபருக்கு ஹார்ட் ஆபரேஷனுக்கு நிதி உதவி செஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். எங்க வீட்டு பக்கத்துல பள்ளிக்கூடம் ஒன்ன கட்டியும் கொடுத்திருக்கேன். என்னுடைய பணம், காசு, சொத்து எதுவானாலும் அது நல்ல விதத்தில் பிறருக்கு பயனுள்ள வகையில் போய் சேரும். நாளைக்கு எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தாலும் இதுவும் இந்த லட்சியங்களையே ஃபாலோ செய்யும். பாலாவுக்கு 300 கோடி சொத்து, 400 கோடி சொத்து இருப்பதாக சொல்கிறார்கள். என் எல்லா சொத்தும் என் கோகிலாதான் என்று கூறியிருந்தார். bala ஏற்கனவே கடந்த 2010ஆம் ஆண்டு பிரபல மலையாள பாடகி அமிர்தா சுரேஷை காதலித்து திருமணம் செய்தார். இந்த திருமணத்தில் அவருக்கு ஒரு மகள் உண்டு. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக அமிர்தா சுரேஷை bala விவாகரத்து செய்தார். அதன் பிறகு இரண்டாவதாக திருமணம் செய்த எலிசபெத் என்பவரையும் bala விவாகரத்து செய்தார். தொடர்ந்து கடந்த வருடம் மூன்றாவதாக தன்னுடைய மாமன் மகளை திருமணம் செய்தார். இது ஒரு புறம் இருக்க, முதல் மனைவியான Amrithasuresh நடிகர் bala மீது கொச்சி போலீசில் ஒரு புகார் தந்துள்ளார். அந்த புகாரில் பாலாவுடனான விவாகரத்து வழக்கில் இருவருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டிருந்தது. இதில் 5வது பக்கத்தை அவர் போலியாக தயாரித்துள்ளார். மகளின் பெயரில் எடுக்கப்பட்ட இன்சூரன்ஸில் அவர் முறைகேடு செய்துள்ளார். ஆனால் பிரீமியம் தொகையை அவர் கட்டவில்லை. இன்சூரன்ஸ்க்கான தொகையை திரும்ப எடுத்துக்கொண்டார். வங்கியில் மகளின் பெயரில் டெபாசிட் செய்த 15 லட்சத்தையும் அவர் திரும்ப பெற்றுக் கொண்டார். போலி ஆவணங்களை தாக்கல் செய்து நீதிமன்றத்தை ஏமாற்றியுள்ளார். எனவே bala மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவ்வாறு Amrithasuresh புகாரில் தெரிவித்திருந்தார். இந்த புகாரை அடுத்து நடிகர் bala மீது கொச்சி போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் அது குறித்து விசாரிக்கப்பட்டது. ஆனால் வழக்கு குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று bala தெரிவித்துள்ளார். எனினும் சமீபத்தில் தான் திருமணமாகியிருக்கும் நிலையில் இப்படி ஒரு புகார் கிளம்பி பாலாவுக்கு சிக்கலை உண்டாக்கியிருக்கிறது.